DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருள்கிற பல ஆலயங்களை பார்க்குறோம். முருகப்பெருமானது அருள் பெற்ற பல அடியார்களை பார்க்குறோம். முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியது சொல்ல முடியாது, கணக்கிட முடியாது. முருகப்பெருமானின் அருள் பெற்ற பக்தர்கள் யார் யார்? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மாதிரி அடக்க முடியுமா? பன்னிரு ஆழ்வார்கள் மாதிரி சொல்ல முடியுமா? அதுவும் முடியாது. முருகப்பெருமானுக்கு அத்தனை அடியார்கள். ஒரு ஆலயம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கோவில்களுக்கு மேலே இருக்குது. இந்த நாற்பதாயிரம் கோயில்களுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா? இதில் ராஜாக்கள் கட்டிய ஆலயங்கள் அப்படிங்கிறது உண்டு, மகான்கள் பிரதிஷ்டை பண்ணின ஆலயங்கள் அப்படிங்கிறது உண்டு. இப்போ ராஜாக்கள் அப்படின்னா ராஜராஜ சோழன் கட்டின கோவில், ராஜேந்திர சோழன் கட்டின கோவில், கோச்செங்கட்கோழன் கட்டின கோவில், நாயக்க மன்னர்கள் கட்டின கோவில் நிறைய உண்டு. மகான்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர் ஸ்தாபனம் பண்ணினது, பல மகான்களோட அருளாசியோட அங்கே விக்கிரக பிரதிஷ்டை போகர் பார்க்குறோம் பழனியில். அது மாதிரி மகான்கள் ஸ்தாபனம் அப்படிங்கிறது ஒன்று. இதில் எதுக்கு சிறப்பு அப்படின்னா, எல்லாமே சிறப்பு தான், இருந்தாலும் ஒன்றை விட இன்னொன்று கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதை பார்த்திங்கன்னா மகான்கள் ஸ்தாபனம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு மகான் வழிபட்ட ஆலயமோ ஒரு மகான் பிரதிஷ்டை செய்த ஆலயமோ அதில் அதிர்வலைகள் நிறைய இருக்கும். நம்ம வைக்கிற பிரார்த்தனை ஆத்மார்த்தமான பக்தியோடு நம்ம வச்சோம் அப்படின்னா அது உடனே நிறைவேறும். இப்போ உதாரணம் பழனி. பழனி யார் பிரதிஷ்டை பண்ணது? போகர். போகருக்கு பிறகு யார்? புலிப்பாணி சித்தர். பழனி அப்படின்னாலே நம்ம அத்தனை பேருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது தென்பழனி, அதாவது திண்டுக்கல்ல இருக்கக்கூடியது. சென்னை மாநகரத்தில் வடபழனி அப்படின்னு ஒன்று இருக்குது. அச்சிரப்பாக்கம் பக்கத்தில் நடுபழனி அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம பழனியும் பார்த்துட்டோம், நடுபழனியும் பார்த்தாச்சு. இந்த சென்னை மாநகரத்தில் வடபழனி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோவிலைத்தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோம்.
இந்த கோவில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வடபழனியில் முருகப்பெருமான் ஆலயத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒரு அற்புதமான ராஜகோபுரம், எழுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் ஒரு ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தை தாண்டி கோவிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா முருகப்பெருமான் பிரதானமான சந்நிதி. இந்த ஆலயத்தில் எல்லாருக்குமே சந்நிதி உண்டு. சிவனுக்கு உண்டு, அம்பாளுக்கு உண்டு, முருகனுக்கு உண்டு, எல்லா சந்நிதிகளும் இந்த ஆலயத்தில் உண்டு. இந்த ஆலயத்தை யார் ஸ்தாபிதம் பண்ணினா அப்படின்னா மூன்று சித்தர்கள். மூன்று சித்தர்கள் அடுத்தடுத்து தங்களுடைய காலத்தில் இந்த ஆலயத்தை வழிபாட்டிற்கு உகந்ததாக மாற்றி இத்தனை பக்தர்களை ஆலயத்திற்கு வரவழைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு, எத்தனை வருஷம் முன்னாடி பார்த்துக்கங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு அந்த வருஷத்தில் தான் இந்த ஆலயமானது சின்ன அளவில் ஆரம்பிச்சது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு. இந்த கோவில் வரத்துக்கு மூன்று சித்த புருஷர்கள் காரணம்னு சொன்னேன் இல்லையா? அதில் முதலாம் அவர் பேர் அண்ணாசாமி தம்பிரான், அடுத்தவர் ரத்தினசாமி தம்பிரான், மூன்றாம் அவர் பாக்கியலிங்க தம்பிரான். இந்த மூணு பேர் தான் இந்த ஆலயம் வருவதற்கே காரணம். சித்தர்களுடைய பிரதிஷ்டை அப்படிங்கிறதுனால இந்த வடபழனி முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அருள் சக்தி எல்லாமே அதிகம். இந்த வடபழனி அப்படிங்கிற ஊர் பேர், இப்போ இந்த வடபழனி பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பின்கோடு வந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வடபழனிங்கிற ஊரே கிடையாது. அப்படின்னா இந்த ஊர் பேர் என்ன? கோடம்பாக்கம். இந்த ஊர் பேர் கோடம்பாக்கம் தான். இந்த முருகன் கோவில் வந்த பிறகு, முருகன் வழிபாடு பிரதானமான பிறகு வடபழனி அப்படிங்கிறது ஒரு தனி பகுதியாகவே மாறிவிட்டது. எப்படி இந்த இடத்துல முருகன் கோவில் வந்தது, இந்த சித்தர்கள் எப்படி தொடர்பு படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதலாம் அவர் சொன்னோம் அண்ணாசாமி தம்பிரான் அப்படின்னு பார்த்தோம். இந்த அண்ணாசாமி தம்பிரான் எங்கே இருந்தார் அப்படின்னா வடபழனிக்கு பக்கத்தில் சாலி கிராமம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த சாலி கிராமத்தில் அவர் இருந்தார். இவர் ஆரம்பத்திலிருந்தே சுவாமியோட பக்தர். எந்த சுவாமி அப்படின்னா கோடம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா வியாகரபுரீஸ்வரர் ஒரு சிவன் கோவில் இருக்குது. கோடங்கோவிலில் கோடம்பாக்கத்தில் ஒரு பிரதான சிவன் கோவில், ரொம்ப பழமையான கோவில் அது, வியாகரபுரீஸ்வரர். வியாகரபுரீஸ்வரர் அப்படிங்கிற அந்த சிவன் கோவில் பல ஆயிரம் ஆண்டுகளாக வியாகரபாதர் அப்படிங்கிற முனிவரால் வணங்கப்பட்டு அவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம். இந்த வியாகரபாதர், பதஞ்சலி இந்த ரெண்டு முனிவர்களும் நடராஜ பெருமானோடு தொடர்பு படுத்தப்படுபவர்கள். யார்? சிதம்பரம் நடராஜ பெருமான்.
நடராஜ பெருமானுடைய நடனத்தை நேரில் தரிசித்த பாக்கியம் பெற்றவர்கள் இந்த ரெண்டு பேர். அதில் வியாகரபாதர் ரொம்ப முக்கியமானவர். இந்த வியாகரபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு தினமும் ஒருவர் அண்ணாசாமி. தினமும் வந்து அந்த ஈஸ்வரனை வணங்குவார், கோவிலை சுற்றி வருவார், உட்காருவார், அந்த சிவனோட நினப்பிலே இருப்பார், சிவ தியானத்தை அந்த கோவிலில் பண்ணுவார். இப்படி தான் அவருடைய பொழுதுகள்லாம் போயிட்டுருக்கும். தினமும் கோவிலுக்கு வந்துடுவார். இப்படி இருக்கிறப்ப எப்போவுமே சொல்லுவோம், காலம் வந்து ஒரே மாதிரி இருக்காது, அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒருத்தன் நல்லா இருப்பான், நாளைக்கு நொடிச்சு போடுவான். நொடிச்சு போயிருக்க ஒருத்தன் திடீர்னு அடுத்த ரவுண்டில் மேலே வருவான், நல்லா ஓஹோன்னு இருப்பான். லைஃப்பில் எதையுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதைத்தான் நம்ம சொல்கிறோம் விதின்னு சொல்கிறோம். இந்த விதிங்கிறது நம்மளை எப்போ எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கும் நம்மளால் சொல்ல முடியாது. இந்த அண்ணாசாமி தம்பிரானுக்கும் அப்படிதான். சிவபக்தராக இருந்தாலுமே, சிவ ஆலயத்தையே வலம் வந்தாலுமே, இவர் யார் ஆட்கொள்கிறார் தெரியுமா? முருகப்பெருமான் ஆட்கொள்கிறார். எப்படி ஆட்கொள்கிறார்? ஒரு நாளைக்கு சாயங்காலம் கோவிலை சுற்றிட்டு இருக்கார். கோயிலை சுற்றிட்டு இருக்கார். அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு அவருக்கு ஒரு வயிற்று வலி வருது. ஒரு வயிற்று வலி வந்த உடனே துடு துடிச்சு அங்கேயே மயங்கி விழறார். அப்படின்னா எந்த அளவுக்கு வயிற்று வலி பாருங்க. இந்த உடல் உபாதை அப்படிங்கிறது எல்லாமே கர்மா தான் காரணம். அதாவது முந்தைய பிறவியில் நம்ம என்னென்ன காரியங்கள் செய்தோமோ, தவறான காரியங்கள் செய்தோமோ, அதற்கு ஏற்றாற்போல இந்த பிறவியில் அந்த தீவினைகள் அத்தனையும் வியாதிகளாக நமக்கு வரும். அப்படிதான் அவருக்கு திடீர்னு வயிற்று வலி, அப்படியே சுருண்டு விழுந்துட்டார். ஒன்றுமே பேச முடியல. அந்த கோவிலை சுற்றி கொண்டிருக்கிற பக்தர்கள் அத்தனை பேரும் ஓடி வந்து அவருக்கு பக்கத்தில் விசிறி விட்டு அவருக்கு தண்ணீர் கொடுக்குறாங்க. ஆனாலும் அந்த வலி துடிச்சிட்டு இருக்க. அப்போ ஒரு துறவி ஒருத்தர் வர்றார். இந்த துறவி எங்கிருந்து வர்றார்னா தென்பழனி, திண்டுக்கல் பழனி, மெயின் பழனி இருக்குது பார்த்தீங்களா, போகரோட பழனி, அங்கேருந்து வந்திருக்கார் அந்த சித்தர். ஒரு துறவி அவர். அவர் இவர்கிட்ட வர்றார். யார்கிட்ட? அண்ணாசாமி கிட்ட வர்றார். அண்ணாசாமி வயிற்றை பிடிச்சிட்டு கத்திக்கிட்டு இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட வர்றார். வந்துட்டு என்ன பண்ணுறார், தன்னோட இடுப்புலேருந்து ஒரு விபூதி பைய எடுத்து பழனி தென்பழனி முருகப்பெருமானுடைய விபூதி எடுக்கிறார். விபூதி எடுத்து அண்ணாசாமியுடைய நெற்றியில தடவுறார், அவருடைய வயிற்றில் தடவுறார். இது தடவின உடனே கொஞ்சம் வயிற்று வலி அவருக்கு குறையிறது. வயிற்று வலி குறைஞ்சி ஒரு நிம்மதி வருது, ஆனந்தம் வருது. எழுந்திருக்கிறார். ஆச்சரியத்தோட இந்த துறவியை பார்க்கிறார்.
இந்த துறவியை பார்த்து கையெடுத்து கும்பிடுற. இருக்காத பின்ன நமக்கெல்லாம் ஒரு பெரிய வியாதி வந்து இந்த வியாதிக்கு ஒரு டாக்டரோ யாரோ ஒருத்தரோ மருந்து மாத்திரை கொடுத்து நம்ம குணமாயிட்டோம் அப்படின்னா அவர்கிட்ட சொல்லுவோம், சார் நீங்கள் தான் என்னோடய உயிரை காப்பாற்றினீங்க, இப்போ அந்த அவஸ்தையே எனக்கு கிடையாது. சொல்லும்போது எந்த அளவுக்கு பூரிப்பு இருக்கும் நம்ம மனசுக்குள்ள. வியாதிங்கிறது அவ்வளவு கொடியது. அந்த வலி போன உடனே அவரை பார்த்து கையெடுத்து கும்பிடுறார். அவருக்கு தன்னோட நன்றியை சொல்கிறார். அப்போ அந்த துறவி சொல்கிறார், யார் அண்ணாசாமி கிட்ட, அப்பா உனக்கு வலி தேவலாமா அப்படிங்கிறார். வலி தேவலாம் சாமி, திடீர்னு ஒரு வயிற்று வலி, இந்த வயிற்று வலி திரும்ப எனக்கு வந்ததுன்னா என்ன ஆகும்னு என்னாலே யோசித்து பார்க்க முடியல. கொஞ்ச நேரத்தில் இந்த வலியிலேருந்து என்னை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்ட உடனே அவர் சொல்கிறாராம், அப்பா உனக்கு ஒரு நேர்த்தி கடன் இருக்கு. என்ன கடன்? நேர்த்தி கடன். எந்த கடனையும் கொடுக்காம இருந்தாலும் இந்த நேர்த்தி கடனை நம்ம கொடுக்காம இருந்தோம்னா சுவாமி நம்மளை சும்மா விடாது, எப்படியான வாங்கிடும். ஏதோ ஒரு சமயத்தில் நமக்கு சொல்லை சொல்லியோ சொல்லாமலோ நாம் செலுத்த வேண்டிய கடன் தான் நேர்த்தி கடன் சொல்கிறோம். நம்ம அப்பா வேண்டி இருந்திருக்கலாம், நம்ம தாத்தா வேண்டிட்டு இருந்திருக்கலாம். அவங்க செய்யாமல் போச்சுன்னா நம்மக்கிட்ட தான் வந்து விடியும். அதனால் இதெல்லாம் கரெக்டாக செஞ்சாகணும். அவர் சொல்கிறார், நீ பழனிக்கு போகணும், பழனிக்கு போய் அந்த முருகப்பெருமானை நீ வணங்கிட்டு வரணும். இது நீ செஞ்ச அப்படின்னா உனக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற. இது ஆயிரத்தி எண்ணூறு. அந்த சமயத்தில் பஸ்ஸு உண்டா, ரயில் உண்டா, வாகனம் உண்டா? ஒன்றும் கிடையாது. சென்னையிலேருந்து ஒருத்தர் பழனிக்கு போகணும்னா நடந்து போகணும். இந்த வயிற்று வலி இருக்குது, இப்போ குறைஞ்சிருக்கவருக்கு இந்த வயிற்று வலி இன்னும் இருக்குது. இந்த வயிற்று வலியோடு எப்படி நான் நடந்து பழனிக்கு போக முடியும்? எப்படி நான் பழனியிலேருந்து திரும்ப வர முடியும்? அவர் யோசிக்கிறார், அண்ணாசாமி யோசிக்கிறார். அவர்கிட்ட சொல்கிறார், சாமி என்னால் எப்படி போக முடியும், எனக்கு வயிற்று வலி இருக்கே, இந்த வயிற்று வலியோடு நான் எப்படி பழனிக்கு போக முடியும்? அந்த பழனி தண்டாயுதபாணியை தரிசிக்கணும்னு என்னோட மனசு ஆசைப்படுறது. நீங்கள் பழனி முருகப்பெருமானுடைய விபூதி என்னோட நெத்தியில் பூசினீங்க, என்னோட வயிற்றில் தடவினீங்க, இதனோட வலி இப்போ குறைஞ்சிருக்கு, ஆனால் வலி இருந்துட்டு இருக்கு. இந்த வலி முற்றிலும் போகணும் அப்படின்னா நீங்கள் பழனிக்கு போக சொல்கிறீங்க. ஆனால் பழனிக்கு போக முடியாது சாமி என்னால், எனக்கு வேற ஏதாவது ஒரு மாற்று சொல்லுங்களேன், ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லுவோம் இல்லையா, வேற ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் அப்படிம்போம். இப்போ எல்லாத்துலேயுமே அது உண்டு, ஆல்டர்னேட்டிவ்ங்கிறது உண்டு. நம்மால் இந்த கோவிலுக்கு போய் பண்ண முடியலையா, இப்போ திருப்பதிக்கு போகணும்னு பல பேர் பிரார்த்தனை வைப்பாங்க. திருப்பதி இப்போ எல்லாராலையும் திருப்பதிக்கு போக முடியாது. நேர்ந்துக்கிட்ட அன்பர் கும்பகோணத்தில் இருப்பார், தஞ்சாவூரில் இருப்பார். அவங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உப்பிலியப்பன் கோவில் அப்படின்னு ஒன்று இருக்குது.
அங்கே இருக்கிறவரும் பெருமாள். அந்த பெருமாள் திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய அண்ணன், எல்டர் பிரதர். அதனால் திருப்பதிக்கு வேண்டிக்கிட்டு நீங்கள் திருப்பதி போக முடியல அப்படின்னா உப்பிலியப்பன் கோயில் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது சொல்லப்பட்டிருக்கு, பரவாயில்லவே சொல்லப்படுகிறது. அதுபோல் இவர் சொல்கிறார், நான் பழனிக்கு போக முடியாது சாமி, எனக்கு வேறு ஏதானு மாற்று ஒன்று சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். அப்போ அந்த துறவி என்ன சொல்கிறார், சரி பரவாயில்லப்பா, மூன்று கிருத்திகை தினங்கள், மாதத்துக்கு ஒரு கிருத்திகை வரும், மூன்று கிருத்திகை தினங்கள் தொடர்ந்து நீ திருப்போரூருக்கு போ. திருப்பூர் சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நீ திருப்போரூருக்கு போ. அந்த மூன்று கிருத்திகை தினங்கள் வழிபாடு முடிந்த பிறகு நான்காவது கிருத்திகை தினத்தன்று நீ திருத்தணிக்கு போகணும். நீ திருத்தணிக்கு போகணும். திருத்தணிக்கு போய் அந்த திருத்தணியில் ஒரு காணிக்கை, காணிக்கைன்னா சாதாரண காணிக்கையாக இருக்கக்கூடாது, இருக்கிறதுலே ஒரு உயர்ந்த காணிக்கையை அந்த திருத்தணி முருகனுக்கு நீ சமர்ப்பிச்ச அப்படின்னா இந்த வயிற்று வலி முற்றிலுமே போயிடும் அப்படிங்கிறார். இப்போ அண்ணாசாமி யோசிக்கிறார், திருப்போரூர் பக்கத்தில் இருக்குது, மாசத்தில் ஒரு தடவை ஒரு கிருத்திகை தினத்தன்று போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தீர்மானிச்சுட்டு நாலாவது கிருத்திகை பரவாயில்ல திருத்தணி பக்கத்தில் தான் இருக்குது, நடந்து போயிட்டு வந்துடலாம். பழனிக்கு போகிறத விட திருப்போரூர் போகிறது ஈஸி, திருத்தணி போகிறது சுலபம், ரெண்டுமே ஈஸி. அதனால் சரின்னு அவற்றை சொல்லிட்டார். அந்த சித்த புருஷர் மறைந்து விட்டார். பழனிலேருந்து வந்தார் இல்லையா, கிளம்பிட்டார். இவர் என்ன பண்ணுறார், அண்ணாசாமிக்கு வயிற்று வலி இருந்துட்டு இருக்கு, திரும்ப ஆரம்பிக்கிறது வயிற்று வலி. அடுத்தடுத்த நாள்லாம் வயிற்று வலி வர ஆரம்பிச்சிடுச்சு. முதல் கிருத்திகை வருது. முதல் கிருத்திகை அன்னைக்கு திருப்போரூர் போகிறார். திருப்பூர் போய் அந்த முருகப்பெருமானை வேண்டுகிறார். இது போல் எனக்கு உன்னோட கோவிலுக்கு வர சொல்லி எனக்கு ஒருத்தர் சொல்லியிருக்கார் முருகா, என்னுடைய வயிற்று வலி குணமாகணும், நான் தொடர்ந்து மூன்று கிருத்திகை தினங்களில் உன்னோட சந்நிதிக்கு நான் வரப்போகிறேன், எனக்கு பாட்டு பாடத் தெரியாது, மந்திரம் சொல்ல தெரியாது, உன்னை வணங்குறேன், நீ தான் குணமாக்கணும் அப்படின்னு முருகப்பெருமானிடம் பிரார்த்திக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.